பகிர்வில் பாரபட்சம், எந்த சமரசத்துக்கும் முதலமைச்சர்கிட்ட இடம் இல்லை. நாங்க கட்டின வரியை நீ ஒழுங்கா திருப்பி கொடு. ஒரு ரூபா கட்டுனா 29 பைசாவை நீ திருப்பி கொடுக்கற. எங்க கிட்ட வசூல் பண்ணி உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க கொடுக்குறீங்க. இது எங்க உழைப்பு, எங்க வேர்வை, எங்கள் ரத்தம். எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்க முயற்சிக்கின்றீர்கள், கொடுத்து வருகின்றீர்கள். எங்கள் உரிமையை நாங்கள் மீட்டெடுப்போம் என்று சூளுரைத்து எந்த சமரசத்திற்கும் இடமில்லாமல் தமிழ்நாட்டை பாதுகாத்து வருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். தொகுதி சீரமைப்பு என்ற பெயர்ல தமிழ்நாட்டில், குறிப்பா தமிழ் மண்ணுக்கு, சில மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நம்முடைய எண்ணிக்கையை குறைத்து நம்முடைய குரல் டெல்லியில் ஒலித்துவிடக் கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையோடு சூழ்ச்சி செய்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இதை முன்னெடுப்பதற்கு முன்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை ஒருங்கிணைத்து மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கின்ற இந்த ஒன்றிய அரசினுடைய சூழ்ச்சியை வீழ்த்தி தமிழ்நாட்டினுடைய உரிமையை காக்கக்கூடிய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ தலைவர் இருக்காங்க. சில பேர் அவங்களோட சமரசம் பண்ணிக்கிறாங்க, சில பேர் அமைதியா இருந்துடுறாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மட்டும்தான் இந்தியாவில் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக, ஒரு நெஞ்சுரம் மிக்க தலைவராக, தன்னை நம்பி வாக்களித்த தாய்நாட்டு மக்களை காத்திட வேண்டும், தமிழ் உரிமையை, தமிழ்நாட்டு உரிமையை பாதுகாத்திட வேண்டும் என்று நெஞ்சுரத்தோடு போராடி நம்முடைய உரிமையை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மூன்று நிலைகளிலும் இந்தி திணிப்பாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு நம்முடைய கரூர் மாவட்ட மக்கள், கரூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு கேள்வி நம்முடைய சகோதரர்கள் மத்தியில 2-3 தினங்களுக்கு முன்பாக கடந்த 14ஆம் தேதி நிதிநிலை அறிக்கையை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. நிறைய எங்க கல்லூரி மாணவர்கள் வருகை இருந்திருக்கீங்க, வந்திருக்கீங்களா? காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கீங்க. அதுல உங்களுக்குன்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. பட்ஜெட்ல உங்களுக்குன்னு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திட்டத்தை 2000 கோடி மதிப்பில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையில் அறிவிச்சிருக்காங்க. யாராவது ஒருத்தர் லேப்டாப், 20 லட்சம் பேருக்கு, எவ்வளவு பேருக்கு? அண்ணன் சூர்யா சேவியர் என்ன சொன்னாங்க, மாட்டு மூத்திரத்தை குடிங்க, மாட்டு சாணத்தை சாப்பிடுங்கன்னா. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன கையில கொடுக்கறாங்க? உலகத்தை தங்களுடைய உள்ளங்கையில் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஒரு படிக்கின்ற கல்லூரி மாணவனுக்கு என்ன தேவை, அவர் தங்களுடைய ஆற்றலை மேம்படுத்தி எப்படி அடுத்த கட்ட நிலைக்கு தன்னுடைய வாழ்விலே மேம்படுத்திட முடியும் என்று சிந்தித்து அதற்கான திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். 20 லட்சம் மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி மிக சிறப்பான ஒரு உன்னதமான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நம்ம ஊருக்கு அதுக்கு முன்னாடி இன்னொரு திட்டம் கொடுத்தாங்க. நிறைய படித்த இளைஞர்கள் இங்க அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறீங்க. ஒரு IT park. நம்ம வேலை வேணா எங்க போவோம்? பெங்களூர் போகணும், சென்னை போகணும் ஐடி கம்பெனிக்கு. இனி நம்ம ஊரிலேயே படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெறக்கூடிய வகையில் ஒரு ஐடி பார்க்கை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். 200 ஏக்கர் பரப்பளவுல புதிய சிப்காட் அமைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை தந்தார்கள். எதுக்கு சிப்காட்டு? புதிய தொழிற்சாலைகள் வரும், இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வேலை வாய்ப்பை வழங்கிட முடியும் என்ற பரந்த மனப்பான்மையோடு நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு 200 ஏக்கர் பரப்பளவில் அறிவிக்கப்பட்ட அந்த சிப்காட்டிற்கு இப்பொழுது 250 ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த பணிகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். அக்ரி காலேஜ் படிக்கணும், வேளாண்மை பற்றி படிக்கிறேன்னா வேற வேற மாவட்டங்களுக்கு நம்ம போகணும் மாணவ செல்வங்கள். அந்த நிலையை மாற்றி 2021ஆம் ஆண்டே கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை வழங்கி தங்களுடைய திருக்கரங்களால் தொடங்கி வைத்து இன்று மாணவ செல்வங்கள் சிறந்த ஒரு கல்வியை பயில்கிறார் என்று சொன்னால் மாண்பு முதலமைச்சர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு வழங்கிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டம். இங்க அரவக்குறிச்சி எம்எல்ஏ மேடையில் இருக்கார். அரவக்குறிச்சியில் பல ஆண்டுகால கோரிக்கை, அந்த கிராம பகுதியிலே ஒரு அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்ற கோரிக்கை, அங்கேயும் ஒரு அரசு கலைக்கல்லூரியை தந்து அந்த கிராம பகுதியிலும் படிக்கின்ற ஏழை மக்களுக்கு உயர்கல்வியை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஒன்றை மட்டும் வந்திருக்கக்கூடிய தம்பிமார்களை, சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். யார் நமக்காக திட்டங்களை தருகின்றவர்கள், யார் நமக்காக உழைக்கக்கூடியவர்கள், நம்மை பற்றி யார் சிந்திக்கக்கூடியவர்கள், நம்மோடு மக்களோடு மக்களாக இருந்து நம்மை யார் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடியவர்கள். படிக்கணும், வேலைக்கு போகணும், நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்ளணும். அதுக்கு தான் மாண்பு முதலமைச்சருடைய கனவு திட்டம் நான் முதல்வர் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
இப்படி ஆயிரம் ஆயிரம் திட்டங்களை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களுக்கும், இளைஞர்களுடைய வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இளம் தலைவராக இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை மாற்றி காட்டி பல்வேறு சர்வதேச தரத்திலான விளையாட்டுப் போட்டிகளை தமிழ்நாட்டிலே நடத்தி தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய இளம் தலைவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல். இப்ப அண்ணா சொன்னாங்க, இங்க அரவக்குறிச்சியில் வாங்கின ஓட்டுகளை பற்றி. அரவக்குறிச்சி மட்டும் இல்லை, எங்க நின்னாலும் வாங்குவது முட்டையாக இருக்க வேண்டும். இனி தேர்தல் களம் என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்கவே கூடாது. தேர்தல் களம் என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்கவே கூடாது. அதற்கு இளைஞர்கள் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை பாதுகாக்கின்ற, நம் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற, நமக்காக உழைக்கின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர்களுக்கும் நீங்கள் துணையாக இருந்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளையும் வென்றோம், அதில் கரூர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம் என்ற சாதனையை உருவாக்கிட அனைவரும் ஒன்றுபட்டிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய மாவட்டத்திற்கு, நம்முடைய கரூர் தொகுதிக்கு வருகை தந்து சிறப்பை சேர்த்திருக்கின்ற, சிறப்புரையாற்றியிருக்கின்ற பேரன்பிற்குரிய அண்ணன் திரு சூர்யா சேவியர் அவர்களுக்கும் அன்பு சகோதரி சண்முகவல்லி அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன்.